வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் கோள், அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் கோளை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதையும் நாம் சொல்ல போகிறதில்ல. சில ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருந்தால் அது என்ன மாதிரி பலனை கொடுக்கும், எப்படி இருந்தால் எப்படி நம்ம நடந்துக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு அறிவுறுத்தலாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அங்காரகன், குஜன், மங்களன் இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படுபவர் செவ்வாய் பகவான். ஜோதிடத்தில் செவ்வாயோட இருப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு வினோதமான கிரகமாக ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் குறிப்பிடப்படுது. ஏன்னா இந்த செவ்வாய் கோளோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அளவில்லாதது. ஒரு ஜாதகத்தில் ராஜகிரகங்கள் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய கிரகங்களில் செவ்வாயும் ஒன்று. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவன் வலிமையானவனாக இருப்பான். அது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. மனோகாரகன்னு சந்திரன் அழைக்கப்பட்டாலும் மன வலிமையை குறிக்கிற கிரகம் செவ்வாய். தைரிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லப்படுவாங்க செவ்வாயை. ஆணாக இருந்தால் வீரியத்துக்கு அதிபதியாக குறிப்பிடப்படுபவர் செவ்வாய் பகவான். நிலம் எனப்படக்கூடிய ஒரு விஷயம், சொத்து அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் அதிபதியாக குறிப்பிடப்படுபவர் செவ்வாய் பகவான். உடம்புல இரத்தம் அப்படிங்கிற முக்கியமான காரணிக்கு அதிபதி இரத்தக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான். எலும்பு மஜ்ஜை, அதாவது இரத்தம் உற்பத்தியாகிற இடம், இரத்த செல்கள் உற்பத்தியாகிற இடமான எலும்பு மஜ்ஜைக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய் பகவான். சொல்லிகிட்டே போகலாம் செவ்வாய் பகவானோட சிறப்புகளை. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில், அதுவும் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணைவரை குறிப்பது செவ்வாய். அதே போல் காவல்துறை, இராணுவம், IFS எனப்படக்கூடிய உயரிய பதவிகள், வனத்துறை, இது மாதிரி சீருடை பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய அனைத்து பணிகளுக்கும் அதிபதி செவ்வாய். மத்திய அரசு பணிகள் அனைத்திற்கும் அதிபதி செவ்வாய். அதே போல் பார்த்திங்கன்னா அரசியலில் ஒருத்தர் ஜொலிக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அப்போ தான் அதிகாரம் கைக்கு வரும். அரசாங்க கிரகம்னு சூரியனை சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு பார்ட்டாக நீங்கள் இருப்பீங்க, அதே போல் ஆட்சி செய்யும் இடத்துல நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அதிகாரம் கைக்கு வரணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். வெறுமனே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து என்ன பிரயோஜனம்? அதிகாரம் கையில் இருக்கணும். செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி. ஒரு நல்ல மேலாளர் அப்படிங்கிற மேனேஜர் எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, உடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கிற ஒரு நபரை வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு தேர்ந்தெடுத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். சொல்லிகிட்டே போகலாம். ஒரு காலத்தில் பணம்னாலே செவ்வாயின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா பண்டமாற்று முறை அப்படிங்கிறது புழக்கத்தில் இருந்த காலத்தில், இந்த அச்சடித்த நோட்டுக்கள் நாணயங்கள் இல்லாத காலத்தில், பண்டமாற்று முறை இருந்த காலத்தில் செவ்வாய் தான் பணம். ஒருத்தருக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் செல்வந்தரா இல்லையா, பெரிய பண்ணையாரா ஜமீன்தாரா அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு வந்து சொல்லப்பட்டது. அப்போ செல்வந்தரா இல்லையாங்கிறத குறிக்கிறதுக்கே செவ்வாயோட காரகத்துவம் தான் அந்த காலத்தில் ஜோதிட ரீதியாக பயன்படுத்தப்பட்டது. அப்போது இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது செவ்வாய் கிரகம். ஸ்போர்ட்ஸ் பர்சன், இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஒரு மாணவன் எப்படியாவது ஒரு விளையாட்டில் வந்து அச்சீவ் பண்ணி இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் வந்து ஒரு கப்பு வின் பண்ணிட்டான்னா அவன் வாழ்க்கை எங்கேயோ போயிடுது. அரசு துறையில் தேடி போய் வேலை கொடுக்குறாங்க. அவங்களோட அனைத்து படிப்பு செலவுகளையும் அரசாங்கம் ஏற்றுக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா கிடைக்கிற வெகுமதிகள் இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் ஜெயிச்சுட்டு அங்கே கிடைக்கிற வெகுமதி வேறு, இங்கே வந்தோட்டி தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் கொடுக்கக்கூடிய வெகுமதிகள்லாம் கோடிக்கணக்கில் கொடுக்குறாங்க. அப்போது விளையாட்டுத்துறையில் சாதிக்கணுமா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் கல்வி, பிறப்புக்கு வீரியம் நல்லா இருக்கணும் தந்தைக்கு, அடுத்து கல்வி, சரிங்களா? கல்வி கற்கிற காலத்தில் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் உடல் ஆரோக்கியம்னா செவ்வாய் தான். அதே போல் இம்யூனிட்டி பவர், ஒருவருடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அது நல்லா இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதுக்கு காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அப்போது கல்வி நல்லா இருக்கணும்னா உடல் ஒத்துழைக்கணும், அதுக்கு செவ்வாய் வேணும். அடுத்து வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிற காலத்தில் நல்ல தைரியம் வேணும், உடலில் சக்தி வேணும், ஆற்றல் வேணும், அதுக்கும் செவ்வாய் வேணும். எந்த செயல் செஞ்சாலும் செவ்வாயோட துணை இல்லாமல் நீங்கள் செய்ய முடியாது. இந்த இடத்தை உட்காந்த இடத்த விட்டு நவராமல் உட்காந்துருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் வந்து பலவீனமாக இருக்கும் ஜாதகத்தில். செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, சிறு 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 சிறுன்னு அலைவாங்க. அப்போது செவ்வாய் கிரகம் இவ்வளோ முக்கியமான கிரகம். அதே சமயத்தில் அந்த செவ்வாய் கிரகத்தை போட்டு செவ்வாய் தோஷங்கிற பேரில் மக்களை பயமுறுத்தி வச்சுருக்காங்க. செவ்வாய் ஆக்ரோஷமான கிரகம்தான். செவ்வாயோட நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலகட்டங்கள்லையும், செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி காலங்கள்லையும் ஒரு ஜாதகர் அதிகமான படபடப்புடன் ஆக்ரோஷத்துடன் சினம் அதிகமாக வரக்கூடிய ஒரு தன்மையோடு இருப்பாரானா இருப்பார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியுமானா முடியும். ஆனால் செவ்வாயை வந்து லக்னத்துக்கு 2ல் இருந்தால் தோஷம், 4ல் இருந்தால் தோஷம், 7ல் இருந்தால் தோஷம், 8ல் இருந்தால் தோஷம், 12ல் இருந்தால் தோஷம். ஜாதகத்தில் சந்திரனுக்கு 2, 4, 7, 8, 12ல் இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு 2, 4, 7, 8, 12ல் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் விதிகள் இருக்குது. இதெல்லாம் மூல நூல்களில் இருக்கா இடையில சொருகப்பட்டதாங்கிறது தெரியாது. இப்படிலாம் நீங்கள் கணக்கு பண்ணால் ஏதாவது ஒரு விதியில் அது தோஷமாக தான் காமிக்கும். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற அதே மாதிரி வரனை பார்த்து அமைக்கணும். இப்படியெல்லாம் சட்டத்திட்டங்கள். இதனாலேயே திருமணம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை, அதை பார்த்து பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கும் சூழ்நிலை, இதெல்லாம் தேவையற்றது. எங்களுடைய ஜோதிட பேராசன் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்வாங்க, இன்று செவ்வாய் தோஷம் என்று தடைபட்டு நிற்கும் பெரும்பான்மையான ஜாதகங்களுக்கு செவ்வாய் தோஷமே இல்லை. ஏனென்றால் இவர்கள் பிறப்பு லக்னத்திற்கு செவ்வாய் 2ல் இருக்கார், 4ல் இருக்கார், 7ல் இருக்கார், 8ல் இருக்கார், 12ல் இருக்காருன்னு சொல்லி அதை தோஷம் என்று குறிப்பிடுகிறார்கள். பிறப்பு லக்னத்திலிருந்து குறைந்தது 3 முதல் 4 லக்னங்கள் மாறி இவர்களுக்கு வயதிற்கேற்ப வந்திருக்கும். இப்போ அது தோஷமே இருக்காது. முதல் பாயிண்ட்.
அடுத்து இப்போ வந்திருக்கிற லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தாலும் கூட அது தோஷம் கிடையாது. தோஷங்கிற வார்த்தையே நாங்கள் ALP ஜோதிடத்தில் உபயோகிக்கிறது இல்லை. அது ஒரு குறைபாடா அப்படின்னா குறைபாடு தான். அது வந்து நம்ம பார்த்து சரி பண்ண கூடிய ஒரு விஷயந்தான். 2ல் செவ்வாய் இருந்தால் என்ன, கொஞ்சம் வார்த்தைகள் வந்து கடுமையாக இருக்கும், வாக்குவாதம் பண்ணுவாங்க, எதுக்கெடுத்தாலும் ஆர்கியூ பண்ணுவாங்க, அவசரத்தில் கோபத்தில் வார்த்தைகளை யோசிக்காமல் யூஸ் பண்ணிடுவாங்க. இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு ஜாதகத்தை ஆராய்ந்து அந்த ஜாதகருக்கு எடுத்து சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு 2ல் செவ்வாய் இருக்கனால யோசித்து பேசுங்க. ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது எதிர்த்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது எவ்வளவு தூரம் காயப்படுத்தும், பாதிக்குங்கிறத உணர்ந்து பேசுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் என்ன மாதிரி பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணர்ந்து பேசுங்கன்னு நம்ம ஆலோசனை சொல்கிறோம். 4ல் செவ்வாய் இருக்கா, தாயாரோட ஆலோசனைகள் முக்கியம்தான். ஆனால் தாயாரோட ஆலோசனைகளையே உங்களுடைய திருமணத்திற்கு தடையாக அமையக்கூடாது. தாயாரோட ஆலோசனைகளே உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தடையாக, பிரச்சனையாக அமையக்கூடாது. அல்லது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான அதீதமான எதிர்பார்ப்புகளால் திருமணம் தடைபடக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையில் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இப்படி நம்ம ஆலோசனை சொல்கிறோம். அதே தான் 7ல் இருந்தாலும் 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் அதற்கு தகுந்த ஆலோசனைகளை சொல்லி அதை வந்து ஜாதகருக்கு புரிய வச்சு அதை அவங்க வந்து ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது தோஷங்கீஷெல்லாம் ஒன்றுமே அங்கே கிடையாது. சரிங்களா? செவ்வாயோடைய நட்சத்திரங்களான மிருகஸ்ரீஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், ALP லக்ன நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலகட்டங்கள், ARP நட்சத்திரமாக சென்று செவ்வாய் திசையாகவோ அல்லது வேறு கிரகங்களின் திசைகளில் செவ்வாய் புத்தியாகவோ செல்லக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக செவ்வாயுடைய இருப்பு ஜாதகத்தில் தற்போதைய அக்ஷய லக்னத்திற்கு செவ்வாயுடைய இருப்பு, தற்போதைய அக்ஷய ராசிக்கு செவ்வாயுடைய இருப்பு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். அது நல்ல விதமான பாதிப்பாகவும் இருக்கலாம், அல்லது எதிர்பார்க்காத பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தது.
ஒரு நல்ல ALP ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, செவ்வாய் கிரகம் என் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது எனக்கு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துள்ளதா அல்லது பாதிப்பினை தரக்கூடியதாக அமைந்துள்ளதா, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துள்ளதுன்னா அது எந்த மாதிரியெல்லாம் யோகத்தை கொடுக்கும், பாதிப்பை தரக்கூடியதாக அமைந்துள்ளதுன்னா அது எந்தெந்த வகையில் பாதிப்பினை ஏற்படுத்தும், அதை எவ்வாறு கையாள்வது, என்னென்ன விஷயங்களில் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது செவ்வாயுடைய காலத்தில், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் கிரகம்ங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த கிரகம். நான் முன்னுரையிலேயே சொன்ன மாதிரி இதை பழுதுன்னு நினச்சி மிதிக்கவும் முடியாது, பாம்புன்னு நினச்சி தாண்டவும் முடியாது. மிக மிக எச்சரிக்கையோடு அணுக வேண்டிய கிரகம் செவ்வாய். ஏன்னா இந்த கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, எப்போ நன்மை செய்யும் எப்போ தீமை செய்யுங்கிறதெல்லாம் கணிக்கிறது பெரிய விஷயம். நம்ம அரைகுறையாக ஜோதிடத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் பார்க்குறத வச்செல்லாம் செவ்வாயுடைய விஷயங்களை நம்ம அவ்வளவு எளிதாக கணிக்க முடியுமானா முடியாது. அதே போல் வாழ்க்கையை புரட்டி தலைகீழாக மாற்றக்கூடிய ஆற்றல் செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாயுடைய திசையை ஆரம்பித்த உடனே கோடீஸ்வரனானவரும் இருப்பார், எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவுக்கு வந்தவரும் இருப்பார். அது செவ்வாய் மிகவும் வேகமான கிரகம், ஆற்றல் மிகுந்த கிரகம், ஆக்ரோஷமான கிரகம். அப்போது பலன்களை உடனுக்குடன் கொடுப்பார். அந்த செவ்வாய் நட்சத்திரம் ஆரம்பித்தா உடனே தெரியும் உங்களுடைய நடவடிக்கை, பேச்சு, உங்களுடைய தன்மை எல்லாமே மாறுறதை நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி திசையும் அப்படி தான், புத்தியும் அப்படி தான். மாறும் பொழுதே அது அழகாக நம்மளுடைய நடவடிக்கைகளே காட்டி கொடுத்துரும். அது வரைக்கும் கூப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்டவர் ஏன் அப்படிம்பார். அந்த ரெஸ்பாண்டிங்லேயே வித்தியாசம் வரும். அவ்வளவு மாற்றங்களை காண்பிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கோள் செவ்வாய். வானியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பூமிக்கு சகோதர கோள் அப்படின்னு செவ்வாயை குறிப்பிடுவாங்க. ஜோதிடத்தில் சகோதரக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. வானியல்லையும் அதே சொல்கிறாங்க, பூமிக்கு சகோதர கிரகம். ஏன்னா பூமியை பெரும்பான்மையாக ஒத்து எல்லா விஷயத்திலையும் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதனால தான் பூமிக்கு சகோதர கோள் அப்படின்னு சொல்லுவாங்க.
பக்கத்தில் பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய கோளாக இருக்கிறனால தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற உயிரினங்கள் மேலே செவ்வாயோட தாக்கம். இந்த செவ்வாய்க்கோள் வந்து சூரியனில் இருந்து 4வது வட்டப்பாதையில் அமைஞ்சிருக்கு. 14 கோடி மைல் தொலைவில் சூரியனிலிருந்து இது அமைந்திருக்கு. சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 18 மாதங்கள் எடுத்துக்குது. 1.5 வருஷத்துக்கு வருஷம் தான் சூரியனை ஒரு சுற்று சுற்றி வரும். பூமி வந்து ஒரு வருஷத்துக்கு வருஷம் சுற்றி வந்துடுது. செவ்வாய்க்கோள் வந்து 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வருது. இந்த செவ்வாய்க்கோள்லேருந்து வெளியில் வரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனக்கூடிய காந்த அலைக்கதிர்கள் வந்து சிகப்பு நிறமானவை. அதனால தான் செவ்வாய்க்கோள்னாலே ஒரு ரெட் பிளானட், அதாவது சிகப்பு கோள், சிகப்பு கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுது. எலும்புக்கு காரகனா சூரியன் இருந்தாலும் அந்த எலும்புக்கு வலுவினை தரக்கூடியது எலும்பு மஜ்ஜை தான். அப்போ செவ்வாய் நல்லா இருந்தால் தான், என்னதான் சூரியன் எலும்புக்கு அதிபதியாக இருந்தாலும் செவ்வாய் நல்லா இல்லைன்னா போன் டென்சிட்டி எனப்படக்கூடிய எலும்போடைய உறுதித்தன்மைங்கிறது குறைஞ்சி போயிடும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு பழமொழி இருக்குது. இந்த உடல்ங்கிற ஒரு விஷயம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் என்ன நினச்சாலும் சாதிக்க முடியும், எந்த துறையில் வேணாலும் வெற்றி பெற முடியும். அப்போ உடல்ங்கிறது தான் அடிப்படை. அதற்குரிய கிரகம் செவ்வாய். மருத்துவ கிரகம் செவ்வாய். ஒரு மருத்துவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அவர் மருத்துவமே படிக்க முடியும், அறுவை சிகிச்சை நிபுணராக முடியும். அதற்கெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பாக இருக்கணும் ஜாதகத்தில். செவ்வாய் சிறப்பாக இருக்கிறவர் தான் சிறந்த சிவில் இன்ஜினியராக இருப்பார் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில். அதில் கோலோச்சி கொடி பறக்கும். அதே போல் கட்டுமான பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், சிமெண்ட்டாக இருக்கட்டும், கம்பியாக இருக்கட்டும், எம்சாண்டு, செங்கல், எல்லாத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான். கட்டுமான தொழிலாளர்களுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா இருந்தால் சிவில் இன்ஜினியர், செவ்வாய் மோசமாக இருந்தால் சித்தாள் வேலை பார்ப்பாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில். செவ்வாய் நல்லா இருந்தால் அவர் வந்து IFS officer, IPS officer. செவ்வாய் மோசமாக இருந்தால் செக்யூரிட்டி கார்டாக இருப்பார். அதே போல் செவ்வாய் நல்லா இருந்தால் அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பார். செவ்வாய் மோசமாக இருந்தால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல இருக்கிற ஹெல்ப்பராக இருப்பார், அல்லது ஆப்ரேஷன் தியேட்டரில் ஹெல்ப்பராக இருப்பார்.
ஆக எல்லாத்துக்குமே செவ்வாய் வேணும். மத்திய அரசு பணி உங்களுக்கு வேணுமா? ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அந்த துறையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் அதை தக்க வச்சுக்கணும், அதை மென்மேலும் அதில் மேலே வரணும்னா செவ்வாயோட தயவு தேவை. அப்போது நம்ம ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி செவ்வாய் கிரகம் நமக்கு அந்த மாதிரி வேலை கிடைக்கிற அளவில் யோகமாக ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எத்தனை அட்டம்ப்ட் வேணாலும் எழுதுங்க, எவ்வளோ டைம் வேணாலும் அதுக்காக செலவு பண்ணுங்கள், தப்பில்லை. ஆனால் செவ்வாய் கிரகம் வலுவில்லாமல் இருக்குது, அந்த மாதிரி பணிகள் நமக்கு கிடைக்காதுங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை கவனிக்காமல் நம்ம மேலும் மேலும் கால விரயம் பண்ணுறது சரியில்லை. அப்போது ஒரு IPS ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஒரு IFS ஆகணும்னு நினைக்கிறவங்க, மத்திய அரசு பணிகளுக்காக முயற்சி செய்பவர்கள் அத்தனை நபர்களும் தங்கள் ஜாதகத்தில் செவ்வாயுடைய இருப்பை ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி கணித்து தெரிந்து கொண்டு அந்த முயற்சியில் ஈடுபடணும். இது மட்டுமல்ல, செவ்வாய் கிரகம் என்பது உடலில் சக்தியை அளிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் எப்பெல்லாம் வீக் ஆகுதோ உங்கள் உடலில் சக்தி குறையிறதை நீங்கள் உணரலாம். அது கோச்சார ரீதியாக செவ்வாய் வலுவிழக்கும் போது கூட உங்கள் உடலில் சக்தி குறைபாட்டை நீங்கள் உணர முடியும். அதே போல் செவ்வாயோடு சில கிரகங்கள் சேரும் பொழுது தீராத நோய்கள் உடலில் ஏற்படும். அதையும் ஜோதிட ரீதியாக முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியுமானா அறிந்து கொள்ள முடியும். சில கிரகங்கள் செவ்வாயோடு சேர்க்கை பெறும் பொழுது கேன்சர் முதலான பெரிய நோய்கள், தீராத நோய்கள், அபாயகரமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதையும் முன்கூட்டியே அறிந்து கொண்டு கொள்ள முடியும். அந்த நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அதிலிருந்து வெளிவருவதற்கான சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதை ஏன் இவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம்? நோய் அதிகமாக ஏற்படுவது இரத்தத்தின் மூலம்தான். உடலில் இரத்தத்தில் கொழுப்பு படிகிறனால இரத்த குழாயில் அடைப்பு வர்றது தான் ஹார்ட் அட்டாக் காரணம். இரத்தத்தில் உப்புத்தன்மை அதிகரிக்கிறனால உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரக கல் முதலிய பிரச்சனைகள். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடு இல்லாமல் போகும்போது கண், கிட்னி, ஹார்ட்டு முதலான அனைத்து உறுப்புகளும் செயலிழக்குது. அப்போது இரத்தத்தை அடிப்படையாக கொண்டு தான் பெரும்பான்மையான நோய்கள் உடலில் ஏற்படுது. அந்த இரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயுடைய இருப்பையும் செவ்வாயுடைய தன்மையையும் நம்ம ஜாதக ரீதியாக ஆராய்ந்து, நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கார், அவர் நல்லா இருக்காரா நல்லா இல்லையா, அவர் யாரோட இணைஞ்சிருக்கார், அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கார், இதையெல்லாம் வச்சு கணிச்சு நமக்கு என்னென்ன மாதிரி அபாயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, என்னென்ன மாதிரி யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா செவ்வாயை பற்றிய முழுமையான அறிவு ஜோதிட ரீதியாக ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா செவ்வாய் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பலன் தரக்கூடிய கிரகம். அதோட பலன்கிறது வேகமாக இருக்கும். நீங்கள் யோசித்து திரும்புறதுக்குள்ளே ஒரு காரியம் முடிஞ்சு போயிடும். அதனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி நம்ம செவ்வாயை பற்றி சொல்கிறோம். சரிங்களா? சரி, செவ்வாய் கிரகம் நல்லா இருக்குன்னா சந்தோஷம். செவ்வாய் கிரகம் நமக்கு யோகத்தை தரக்கூடியதாக இல்லை, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்னென்ன மாதிரி நடவடிக்கைகளில் நம்ம இறங்கணும் அப்படின்னா, முதல்ல கோபத்தை குறைக்கணும். ஆனால் அது கோபத்தை தூண்டும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, கட்டுப்படுத்துறதற்கு என்னென்ன வழிகளில் நம்ம முயற்சி செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்கு நிறைய உபாயங்கள் இருக்குது. அதை இப்போ யோகா, தியானம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் விட சிறப்பு ALP ஜோதிடம் படிங்க. அப்போது உங்களுக்கு எப்போ ALP நட்சத்திரமாக செவ்வாயோட நட்சத்திரம் வரும், அவர் எப்படி இருக்கார், அது பாதிப்பை தருமா, செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி உங்களுக்கு பாதிப்பை தருமாங்கிறதெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு உணரும் பொழுது நீங்களே அழகாக அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவீங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் தான் செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுறார். இப்போ முருகன் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் கிரகத்துக்குரிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அங்கே இருக்கிற வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அம்பிகை, செல்வ முத்துக்குமார சுவாமியை தரிசனம் செய்கிறது அந்த காலகட்டத்தில். பழனி தண்டாயுதபாணி சுவாமி செவ்வாய் கிரகத்திற்கான அற்புதமான ஸ்தலம் பழனி. ஒரு முறையேனும் பழனி சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வது, ஒரு நாள் இரவு அங்கு தங்குவது பழனி நகரில் சிறப்பினை தரும். அங்கே முருகனை தரிசனம் பண்ணையில் போகர் சித்தரையும் தரிசனம் செய்வது அவசியம். அந்த போகர் சித்தருடைய ஜீவ சமாதி அந்த கோவில் வளாகத்திலே இருக்குது. கோவிலோட அடிவாரத்தில் புலிப்பாணி சித்தரின் ஜீவ சமாதி இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் தவறாமல் தரிசனம் பண்ணணும். இதெல்லாம் செவ்வாய் கிரகத்திற்கு அற்புதமான பரிகாரங்கள். சக்கரத்தாழ்வாரை வந்து தரிசனம் செய்யலாம். அவருக்கு வந்து துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் தான் பரிகாரங்கள். செவ்வாய்க்குரிய தானியமான துவரம்பருப்பை தானமாக அளிக்கலாம்.
செவ்வாய்க்குரிய உலோகமான காப்பர் எனப்படக்கூடிய தாமிரம், அதை அதனால் செய்யப்பட்ட பாத்திரங்களை தானமாக கொடுக்கலாம். பெரிய வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு நிலதானம் கூட செய்யலாம். அது அவங்கவுங்க வசதியை பொறுத்தது. கட்டிட தொழிலாளிகள் அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்போது இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், உங்களால் முடிந்த ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் சிறப்பினை தரும். இந்த செவ்வாய்க்கோள் பற்றிய முழுமையான புரிதல் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை விரிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் எப்பொழுதுமே செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலங்களையும் செவ்வாயுடைய திசாபுத்தி காலங்களையும் எச்சரிக்கையோடு கடக்க வேண்டும்னு எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தியிருக்கார். அதையே நான் உங்கள் அனைவருக்கும் அறிவுறுத்தி, அது ஒன்றும் பயப்படக்கூடிய விஷயம் இல்லை, செவ்வாய் தோஷத்துக்குரிய கிரகமும் அல்ல. நாம் உணர்ந்து புரிந்து நடந்து கொண்டால் செவ்வாய் கோளும் யோக கோளே, செவ்வாய் கிரகமும் யோக காரகனே. வாழ்க வளமுடன்.